வணக்கம் மக்களே! இன்றைக்கி ஒரு டாபிக். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். ஆடி மாதம் வந்தாலே கிராமங்கள்லேயே ஆகட்டும் எல்லா ஊர்லேயுமே அந்தந்த இனத்தை சேர்ந்தவங்க அவங்கவுங்க குலத்து குலதெய்வம் என்னக்கூடிய அந்த கடவுளுக்கு போய் பொங்கல் வச்சு படையல் போட்டு வருவாங்க. அது இந்த மாதத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு செயல். எல்லாமே எல்லா ஊர்லேயுமே அதை செய்வாங்க. எங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி எல்லா மக்களும் போய் சிறப்பாக பண்ணாங்க. பத்தாவதுக்கு ஊர் உள்ளேயே கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு எல்லாருமே வந்து வந்து சிறப்பாக அதை அதுக்காக இந்த ஆடி மாதத்துக்கு கூழ் வார்த்தல்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்கும் அது பிரிவுன்னு வாங்கி நல்லா சிறப்பாக செய்வாங்க அந்த ஊரில். அந்த நிகழ்ச்சி வருவதற்கு முன்பதாகவே அந்த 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 விழாவின் முந்தின இரண்டு நாட்கள் முன்பதாகவே அந்த நா இது தொடங்கிடுவாங்க. மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்து எல்லா மக்களும் அதில் சிறப்பாக கலந்துப்பாங்க. அது தப்பு கிடையாது. அது ரொம்ப சிறப்பான விஷயம். ஊருக்கும் மெயினாக ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா ஊர் ஒற்றுமையாக இருக்குது என்ற அந்த கான்செப்டுக்காக தான் அந்த காலத்தில் அதிகமாக தொடங்குனது. இப்படிலாம் பொது இடத்துல ஒரு நிகழ்வு பண்ணும்போது எல்லா மக்களும் வந்து கூடி வந்து ஒற்றுமையாக இருப்பதை நம்ம வெளிப்படையாக எல்லாரோடும் சகோதரத்துவத்தோடு அன்போடு இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கான்செப்டே ஆதி காலத்துலேருந்து கொண்டு வந்தது. எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுன்றது. இது என்னுடைய புரிதல். அதுக்கப்புறம் மேற்கொண்டு மற்றவங்களுடைய இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் பக்தியோடு போகிறவங்க இதெல்லாம் ஒரு ஒரு செஞ்சால் ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுன்னு சொல்லி விருப்பப்படுறவங்க அதெல்லாம் செய்கிறாங்க. ஓகே. இந்த இந்த கூழ்வார்த்தலுக்காக வீடு வீடாக கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அது அவங்க யாரும் எடுத்துக்க போகிறதில்ல. ஊருக்காகவும் அந்த திருவிழா நடத்துவதற்காகவும் தான் செலவழிக்கிறாங்க. அதுக்கு இரண்டு நாட்கள் அதில் ட்ராமா மாதிரி வைப்பாங்க. எந்த ஒரு திருவிழா வச்சாலும் அந்த இரண்டு நாட்கள் எல்லா ஊர்லேயுமே வைப்பாங்க. அப்போது இது சிறப்பாக ரெண்டு நாட்கள் வைப்பாங்க. ஒரு ட்ராமா புக்கிங் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் அவங்க எந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க போவாங்க. இதெல்லாம் எங்கள் ஊரில் நடந்தது. அந்த நிகழ்வில் தான் ஒரு நாள் ட்ராமாவில் ஆரம்ப தொடக்கத்தில் வந்த அந்த அந்த தொடக்கமாக இருக்கும்போது போட்ட வீடியோஸ் தான் ரெண்டு நம்ம நம்ம இதுவில் போட்டிருப்பேன். பார்த்திங்கன்னா ஷார்ட்டு வீடியோ எடுத்து அதை அப்போ பார்க்கும்போது எனக்கு அதில் எந்த ஒரு தப்புமே தெரியல. ராஜாவை வந்து காமெடி பண்ணுறாங்க, ராஜாவை வந்து கிண்டல் செய்கிற மாதிரி தான் இருந்தது நமக்கு வெளி தோற்றத்தில் பார்க்கும்போது. அந்த வீடியோவை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்க்கும்போது அதில் அவரை வந்து டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க போல. ஏன்னா நான் ரொம்ப வீடியோஸ் இங்கே கல்யாணம் முடிச்சு வந்து இருபது வருஷம் ஆகுது. அதிகமாக நான் ட்ராமா இதெல்லாம் பார்த்ததில்ல. இந்த வருஷம்தான் சரி இவ்வளோ செலவு பண்ணுறாங்களே மக்கள், இந்த ட்ராமாவில் என்னெல்லாம் இருக்கும் பார்க்கலான்னு சொல்லி முதல் நாள் போனேன். அது பார்த்துட்டு வந்துட்டு அப்போ அன்றைக்கி செல்லு எடுத்துகிட்டு போகல. ரெண்டாவது நாளில் ரெண்டே ரெண்டு நிமிஷங்கள் தான் எடுத்துருப்பேன், ரெண்டு வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோ அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, அது ஒரு பாட்டு மாதிரி போச்சு. ரெண்டாவது வீடியோ பேசுகிறாங்க ராஜா கிட்ட. அந்த வார்த்தைகளில் வந்து வெளி தோற்றத்தில் எனக்கு என்னவோ எதுவுமே தப்பாகவே தெரியல, புரியல. ரெண்டாவது மூணாவது வாட்டி நான் வீடியோவை அவங்களுக்கு அனுப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தாக்கா அதில் டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க. அதை கண்டுபிடிச்சேன், இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன். ஐயோ ஏதோ தப்பான வார்த்தைங்களை பேசுகிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு அதை கவனிச்சிங்களா எனக்கு தெரியல. அந்த ராஜாவுக்கு கூட இருக்கிற அந்த பப்புன் மாதிரி இருப்பாங்க இல்லையா, எல்லாருமே சிரிக்க வைக்கிறவங்க, அவங்க ராஜாவை வந்து ராஜாவுக்கு பதில் கொடுத்து பேசும்போது அவரை வந்து ஏதோ அவரை வந்து கிண்டல் பண்ணி பேசுகிறது போல் அதில் இருக்குது. ஆனால் நான் வந்து அதை கவனிக்கலை. அப்போ எவ்வளோ விஷயங்கள் பாருங்களேன், ஒரு ரொம்ப கால வருஷங்களாக நடக்கிற இந்த மாதிரி நாடகங்களில் கூட இந்த மாதிரி தவறுதலான வார்த்தைகள்லாம் சொல்லி தான் கதையை கொண்டு போகிறாங்க. அப்போ தான் கதை நல்லா ச சுவாரஸ்யமாகவும் நல்லாயிருக்கும், மக்கள் உட்காந்து பார்ப்பாங்க, தூங்க மாட்டாங்க. அதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுகிறதா அது எனக்கு தப்புன்னு தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தெரியுது தெரிஞ்சதுன்னு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் அதை பா ரெகுலராக பார்த்தவங்களுக்கு அது தப்பாகவே தோணலை. அங்கே தான் விஷயமே இருக்குது.
அந்த டபுள் மீனிங் பேசும்போது அதை கவனிச்சாதான் தெரியுதே, ஓஹோ! இது ஏதோ தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு. அதனால ஒரு பொதுமக்கள் கூடி உட்காந்து பேசுகிற இடத்துல ஒரு புராண கதைகள் சொல்லலாம், சொல்ல வராங்க. ஒரு ஒரு நாவல்ஸ் வருது அப்படின்னும்போது அது அழகாக நேர்த்தியாக நே ஒரு கலைநயத்தோடு இந்த மாதிரிலாம் காமெடி சொல்லுங்கள். ஆனால் அந்த டபுள் மீனிங்கோட அந்த கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் மக்களுக்கு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ரொம்ப நாகரீகமாக வளர்ச்சி அடைந்து மக்களுக்கு நம்ம வந்து நம்ம தான் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒரு நாடகம், ஒரு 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 புராண கதைகள்லேயே ஆகட்டும், ஒரு நாவல்ஸ் ஆகட்டும் போடும்போது அது எத்தனை பேருக்கு வந்து அது சரின்னு தோணுதுன்னு எனக்கு தெரியல. அது அந்த நேரத்துக்கு காமெடியாக சிரிக்கிறாங்க. ஆனால் அது எவ்வளோ தப்பு இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து ஆம்பளைங்கலேருந்து லேடீஸ்லேருந்து எல்லாருமே அந்த இடத்துல ஒன்றா கூடி உட்கார்ற இடத்துல இப்படிலாம் பேசலாமா? ஆனால் அந்த நாடகம் நடத்துகிறவங்கள மட்டும் நான் குறை சொல்ல மாட்டேன். பார்க்குற மக்கள்கிட்டேயும் அந்த பார்வை இருக்குது. அவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, நான் கேட்குறேன் இந்த மாதிரி பேசுகிறாங்களே, இல்லைம்மா ராஜி இந்த மாதிரி பேசினா தான் மக்கள் உட்காந்து பார்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணாதான் மக்கள் உக்காஞ்சி பார்ப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஒரு ஒருத்தர் கூட உட்காந்து பார்க்க மாட்டாங்க. நான் மக்கள்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி ஒரு நாடகத்தை பார்த்தா தான் அது நல்லா இருக்கா? ஒரு கடவுளுக்கு உகந்த நாளில் நம்ம ஒரு ஒரு நாடகம் போடுறோம், அந்த இடத்துல வந்து ஒரு கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பார்க்கறது நம்ம மைண்டுக்கும் நம்ம மனசுக்கும் நல்லதா? நான் தான் இந்த வீடியோ போட்டேன். அதை அதை நான் எடுக்கவே இல்லை. அது அப்படியே இருக்கட்டும். யார் யாருக்கு அது தப்புன்னு தோணுதோ தப்புன்னு தோணட்டும், இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்குற விஷயங்கள்லேயே நம்மளே அறியாத தவறுகள் இருக்குது. ஆனால் அவங்கள போய் நீ இது செய்யாதுன்னு நம்ம சொல்ல வேண்டாம். மக்களாகிய நாம தான் அதை, நமக்கு இது தப்புன்னு அந்த இடத்துல தெரியுதா நாம் விலகிடணும். அதை அவங்கள போய் நீ தப்பு செய்கிறேன்னு நம்ம சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பார்க்காம இருந்தால் அவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்கல்ல. அவங்க சொன்ன வார்த்தை இந்த மாதிரி கமெண்ட், இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி கிண்டல் பண்ணாதான் மக்கள் சிரித்து பார்க்குறாங்க, மக்கள் வராங்க. இல்லைன்னா அவங்களுக்கு மவுசு இல்லை, அந்த நாடகம் நல்லா இல்லை, போரிங்காக போகுது, போராக இருக்குது, ஒரு கிண்டல் கேலி இல்லை, ஒரு ஜாலி இல்லைன்றாங்கன்றாங்க.
ஜாலி இருக்க வேண்டியதான். கிண்டல் கேலி கெட்ட வார்த்தை கூட பேசாமல் கூட நம்ம நிறைய ஜோக்ஸ்லாம் பண்ணலாம், செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி பேசுகிறது எனக்கு என்னவோ என் மனசில் தப்புன்னு தான் தோணுது. அது திருப்பி திருப்பி பார்க்கும்போது, ஐயோ! இந்த வீடியோவில் இந்த மாதிரி பேசுகிறாங்களே, அப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து இது தப்பான வார்த்தைகள் இல்லை, நாமளும் பேசலாம் தானே அது உங்களுக்கு தோணும். பெரியவங்க, படித்தவங்க எல்லாருமே உக்காந்து பார்க்குறாங்க. அந்த பொதுவான ஒரு நாடக ஒரு மேடையில் நடக்குது, எல்லாருமே உட்காந்து பார்க்குறோம். ஆண்கள், பெண்கள், குழந்தைங்க எல்லாருமே இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு தவறுதலான ஒரு அது அவங்களுக்கு தப்புன்னு தெரியுதோ இல்லையோ, நமக்கு தெரியும்ல. நானும் தான் அதை உட்காந்து என்ன பண்ணுறது, கவனிக்கணும். இது இந்த மாதிரிலாம் பேசுகிறது இப்படி தான் பேசுகிறாங்கன்ற விஷயத்தையே இப்போ தான் நமக்கு தெரியுது. ரொம்ப நம்ம உன்னித்து எதையுமே கவனிச்சதில்ல. இதுவே நான் வீடியோவை ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்த்த பிறகு தான் இது தப்புன்னு எனக்கு புரிஞ்சுது. அந்த மாதிரி பொது நிகழ்வு நடக்கிற இடத்துல கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ, எப்படி சொல்கிறது, மற்றவங்க முகம் சுளுக்கி பண்ணுற அளவுக்கு செயல்கள் பண்ணும்போது எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இது தப்புன்னு தான் தோணும். அந்த ஒரு சிலரில் நானும் ஒருத்தி. அது நான் தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதில் நானே கண்டுபிடிச்சதுனால இன்றைக்கி உங்களுக்கு அதை சொல்கிறேன். அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் இல்லாமல் புராண கதைகளையும் எப்படி நிறைய விஷயங்கள சொல்லலாம். புராண கதைகள்லாம் வந்து மக்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குற விஷயங்களா இருக்குது. சொல்லுங்கள். ஆனால் காமெடி பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் கெட்ட வார்த்தைகள் முகம் சுளிச்சு கூச்சப்படுற அளவுக்கெல்லாம் அந்த கதைகளை சொல்லாதீங்க. காமெடி பண்ணுங்க, நார்மலாக பண்ணுங்க, கெட்ட வார்த்தை இல்லாமல் பண்ணுங்க. அது எல்லாருக்குமே சந்தோஷ சந்தோஷமாக பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எவ்வளோ நல்லா வயிறு குலுங்கி சிரிக்கிற மாதிரி நார்மலான வார்த்தைகளில் ஜாலியாக பேசி சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி அப்படி பேசுங்க. இல்லை இது ஆதி காலத்துலேருந்தே இந்த மாதிரி கெ கெட்ட வார்த்தை பேசி தான் பழக்கம்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துக்கு கேடு தான். இதில் ஏதாயிலும் தப்பு இருந்தால் நான் என்ன சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது. நான் போய் அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் பேசுகிற ஒரு நாடகத்தை போய் உட்காந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நல்ல தெளிவாக படித்து புரியுதவங்களுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை பேசாமல் முடிஞ்ச வரைக்கும் நாடகம் போட்டாங்கன்னா எல்லா பொதுமக்களும் இன்னமும் கூட அதனால் ஒரு நல்ல விஷயங்களை கற்றுப்பாங்க. இந்த இந்த ஒரு வ விஷயந்தான் எனக்கு அவங்கக்கிட்ட முகம் சுளிக்க வச்ச விஷயம். மற்றபடி சூப்பராக இருந்தது நாடகம், அருமையாக இருந்தது கதைகள் இருந்து எல்லாமே. இந்த நடுவில் நடுவில் இந்த மாதிரி இரட்டை வார்த்தைகளை போட்டு முகம் சுளிக்கிற அளவுக்கு பேசினேன். அந்த கெட்ட வார்த்தைகளை பேசி காமெடி பண்ணுறது சுத்தமாகவே பொதுமக்களுக்கோ இல்லை இங்கே இருக்கிற சமுதாயத்தில் அது மாதிரி விஷயங்களுக்கோ நம்ம வரவேற்பு கொடுக்கவே கூடாது. கம்மி பண்ணி பேசும்போது நல்லாயிருக்கும். ஆனால் அது அப்படி தான் பேசணும், அப்படி பேசினா தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் நைட்டு வரைக்கும் உட்காந்து பார்ப்பாங்கன்றது என்னால் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா தோணலை. இது அவங்களோட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி மக்களே, thank you.